ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குச்சோன்னதே குங்குமராகசோனே புன்றேஷு பாசாங்குச புஷ்பபானஹஸ்தே நமஸ்தே ஜெகதேக மாதக. காளிதாசவரசிதம் ஸ்ரீ ஷியாமளா தண்டகம். சுஸ்ஸபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம். சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் அனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் என்பற்றிருக்க. மேதாவிலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகள் வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சிறப்பான சிந்தனை, யார் உங்கள் குரு? குரு உங்களுக்கு எப்படி கிடைப்பார்? குரு அப்படின்னு சொன்னால் ஞானமே வடிவான ஒரு ஜீவன். குரு என்பவர் இறைவனின் பிரதிநிதியாகத்தான் நாம் கொள்ளணும். ஞானத்தின் வடிவம் குரு. உடலும் உயிரும் தாயும் தந்தையும் தந்தாலும் ஞானத்தை வழங்குவது குருதான். அதனால தான் அறிவின் துவக்கத்தில் குருப்யோ நமக அப்படின்னு ஓதப்படுறது. வாழ்வின் வழிகாட்டியாக விளங்குவதே குருவை அடைந்த பயன். வாழ்க்கை வழிப்பயணத்தில் ஏற்படுற இன்னல்களெல்லாம் சரி பண்ணுறது குரு தான். நல்வழியில் பயணிக்கவும் குருவோட வழிகாட்டி நமக்கு அவசியம் தேவை. இல்லைன்னா வாழ்க்கை ஓட்டம் வேற திசையில் மாறி சேர வேண்டிய இடத்துல நம்மால் சேர முடியாமல் போயிடும். குருவை நாம் தேர்ந்தெடுக்க முடியாது, குரு நமக்கு கிடைக்க வேண்டும். நம் வாழ்வின் நற்பயன் நமக்கு நல்ல குரு கிடைப்பது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. திருமூலர் திருமந்திரம். குருவின் நாமம் சொல்ல வேண்டும், குருவின் சொல்லை பின்பற்ற வேண்டும், குருவின் உருவத்தை மனதில் சிந்திக்க வேண்டும், குருவின் திரு உருவத்தை கண்ணால் கண்டு தரிசித்து இன்புற வேண்டும். அதுதான் திருமூலர் சொல்லியிருக்கார். குரு என்பவர் வழிகாட்டி. அவர் நல்ல வழியை காட்டினால்தான் அவர் நல்ல குரு. குருங்கிற ஸ்தானம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தன்னுடைய சீடர்களால் தான் கொடுக்கப்படுறது. பொதுஜன வாழ்க்கையில் அங்கீகரிக்கப்பட்டு மக்களால் அவரின் நடை உடை பாவனைகளால் அளிக்கப்படும் ஒரு உயரிய ஸ்தானம் குரு. இந்த குரு அப்படிங்கிறது ஒரு பெரிய பரம்பொருள். பரம்பொருளை நாம காண்றதுக்கு முன்னால அந்த வழியை காற்ற ஒளி ஜோதி குரு.
குரு முதல்ல இந்த உலகியல்ல எப்படி இருக்கணும்னு அவர் நடந்து காட்ட வேண்டும். ஒழுக்கம், மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இன்றி பரோபகாரம், ஜீவகாருண்யம், துக்கம் மற்றும் இன்பத்தை ஒரே முகமாக பார்த்தல், மனு தர்மம் இவைகளை கொண்ட ஒரு முறையான வாழ்க்கை யார் ஒருவர் இறுதி மூச்சு வரை கடைபிடிக்கின்றாரோ, கொள்கைகளுக்காக தன் உயிரையும் தியாகித்து முன் வருகின்றாரோ அவர்தான் உண்மையான குரு. அவர்தான் இந்த உலகம் போற்றும் ஞான குருவாக போற்றப்படுவார். அவரை தான் நாம் உலகில் மக்கள் குருவந்தனம் செய்து அவரை பின்பற்றணும். கலிகாலத்தில் பார்த்தீங்கன்னா போலி குருமார்கள் நிறைய கிளம்பிட்டார். அவர்களை நம்பி அறியாத மக்களும் அவரை பின்தொடர ஆரம்பிச்சுட்டாங்க. உடல் பொருள் ஆவி உங்களுக்கே என்று அவருடைய காலடியில கிடக்கிறாங்க. அவர் மூலம் இறைவனை அடைந்து விடலாம் அல்லது நல்ல நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற திட நம்பிக்கையோடு அந்த போலிகளை பின்தொடர ஆரம்பிக்கிறார். தன் விளைவு என்னன்னா, போலி குருமார்கள் அவர்கள் பணத்தையும் பொருளையும் குறிபார்த்து அட்டி பறிக்கிறார். அதுதான் இப்ப இருக்க குருமார்களுடைய இலக்கு. குருமார்கள் நான் தான் ஜெகத்குரு என்று மார்தட்டி கொண்டு வலம் வருகிறார்கள். ஆடம்பர தொழில்நுட்பம், அதை கொண்ட வாகனங்கள், பட்டு வரிவட்டங்கள், புஷ்டியான உணவுகள், ரசவஸ்துக்கள், தொந்தியும் தொப்பையுமாக கட்டுமஸ்தான உடல் தோற்றம், இப்படியான வடிவத்தோடு இன்றைய போலி குருமார்கள் வலம் வருகிறார்கள். முதலில் அவர்களால் வாயை கட்ட முடியல. 3 வேளைக்கு 6 வேளை சத்தான உணவு, பழ வகைகள், பால், நெய், இப்படி உணவு உண்டோம்னா கர்மேந்திரியங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அவர்கள் மனம் உடல் சொல்லும் வேலையை செய்ய ஆரம்பித்து விடுகிறது. உலகியலில் இருக்கும் பெண்களை தன்வயப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அவர்கள் நெறிமுறைகள் எங்கே தட்டு தடுமாறுன்னு தன்னிலை விட்டு அங்கே இங்கே சாமானியனுடைய காலில் போய் விழுற நிலைமை அவர்களுக்கு ஏற்படுது. அவர்களுடைய குருமார்கள் விட்டு சென்ற இன்றைய நிலையங்கள் அதன் பொலிவை இழந்து விடுகிறது. அங்கே பித்தலாட்டம், பணம் புகுந்து விளையாட துவங்குகிறது. அப்புறம் அவங்க லௌகிக வாசியாக மாறி ஏசி ரூம் தான், கட்டில் மெத்தை இப்படி வாழ துவங்குகிறார். இவர்கள்லாம் குருமார்கள் காவி உடுத்திட்டோம்னா குருவாகிட முடியுமா? ராகவேந்திர மகான் அவருடைய குரு சந்நியாசம் வாங்கி கொள்ளும்படி ஆக்ஞை கொடுக்கிறார். அப்போ அவர் ஒரு இல்லறவாசி.
ஒரு இல்லற சுகத்தில் மனைவி குழந்தையோடு இருந்த சம்சாரி. அப்படி இருந்தும் தன்னுடைய நிலையை அப்படியே உதறி தள்ளிவிட்டு சந்நியாசம் மேற்கொண்டார். குருவின் ஆக்ஞை அவருக்கு உயர்வாகப்பட்டது. அழகான மனைவி, அருமையான குழந்தை இருந்த இல்லறத்தை உதறிவிட்டு சந்நியாச வாழ்க்கைக்கு உடன்பட்டார். இதுதான் குருவான அம்சம். எல்லா வகையான வசதிகளும் வாய்ப்பும் உணவும் இருந்து அதை பயன்படுத்தாமல் புறம் தள்ளி யார் ஒருவர் சந்நியாச வாழ்க்கையை வாழ துவங்குகிறாரோ அவர்தான் நல்ல உயர்வான குரு. எல்லா பொருளும் இருக்கும், அதை அனுபவிக்கின்ற எண்ணத்தை யார் கைவிடுறாங்களோ அவங்க தான் துறவர். சாதாரண உணவையே தற்பொழுது குருவேடம் கொண்டவர்களால் தவிர்க்க முடியல. ஊன் வளர்த்து கர்மேந்திரங்களுக்கு ஆட்பட்டு கிடக்கிறார்கள். இவங்க எங்க சாமானியனுக்கு வழிகாட்டியா இருப்பாருங்க? நல்ல குருவானவர் உலகிலுக்கு அப்பாற்பட்டு புகழ்ச்சி பாராட்டு இவைகளுக்கு அடிபணியாமல், பணத்தின் மீது பற்று இல்லாமல், அதிகாரத்தின் மீது கோலோச்சாமல் உள்ளொளி பெருக்கி உயர்வை அடைவார்கள். அவங்க தான் குரு. ராமலிங்க சுவாமிகள் தன்னுடைய அழகான இளமையான தோற்றத்தை, தேகத்தை, தலைமயிரை பறித்து மனக்கட்டுப்பாட்டுடன் 9 முழ ஆடையால் முழுமையாக மூடி முக்காடிட்டு மூடினார். அவருடைய ஆற்றல் உலகை வென்றது. உள்ளொளியை பெருக்கினார். உலகம் அவரை போற்றுச்சு. உண்மையான குருவானவர் மனிதனிடம் எந்த பேதமும் பார்க்க மாட்டார். மனிதநேயம், வர்ணாசிரம விகல்பம் எதுவும் இருக்காது. பொன் பொருள்களை கைகளால் தீண்ட மாட்டார்கள். பெண்களை முகத்திற்கு நேராக பார்க்க மாட்டார்கள். பெண்களை ஸ்பரிசிக்க மாட்டார்கள். வாசனை மலர் மாலைகள் சூட மாட்டார்கள். உலகியலுக்கு அப்பாற்பட்டு இருப்பார்கள். இதுதான் சந்நியாச தர்மம். இவைகள் அனைத்தும் இப்பொழுதுள்ள சந்நியாச குருமார்கள் மீறி நடக்கிறது. அவர்களுக்கு உலகியல் பற்றும் பாராட்டும் தேவைப்படுகிறது. ஒரு போலி சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்த ஆசைப்படுறார். அரசியல் ஆளுமைகளை வசப்படுத்துறாங்க. இவர்களெல்லாம் எப்படி குருமார்கள் ஆவார்கள்? இவர்களுடைய முன்னோடி குருமார்கள் அவர்கள் செய்து அவர்கள் வைத்து விட்டு போன பேரை அவமதித்து அவருடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்றார்கள். இந்த மாதிரி இருக்கிற குருமார்களை நான் போய் நாடினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. அவங்களே முதல்ல ஆசையை விடலை. ஆசையை விடாத குருமார்கள் உங்களுடைய எந்த ஆசையை அவர்களால் நிறைவேற்ற முடியும்? நிச்சயம் நிறைவேற்ற முடியாது. மக்கள் இவர்களை இந்த வழியில் வந்தவர்கள், அந்த வழி தோன்றல், இந்த வழி தோன்றல், அப்பேற்பட்ட வழி தோன்றல் அப்படின்னு சொல்லி அவங்க அவளை போய் நாடுறார். ஆனால் அவங்க எந்த ஒரு முன்னோர் நல்வழியும் பின்பற்றலை.
அவங்க நடக்கிற வழியே நிலைப்பாடு இல்லாமல் இருக்கு. அவர்கள் வழியே நாம் போனால் நம் கதியும் அதோ கதியாக தான் ஆயிடும். குருவுக்கான அம்சம் இருக்கும்போது தற்பொழுது காலங்களில் யாரும் அரிதாக இருக்கும் பட்சத்தில் போலி குருமார்களை நம்ப வேண்டாம். அவர்களை சந்திக்கிறதுக்கு கால் கடுக்க நிற்க வேண்டாம், முண்டி அடிக்க வேண்டாம். அவங்களை சந்திக்காமல் இருப்பதே நல்லது. முதல்ல நாம் குருவை தேடி அலைய வேண்டாம். குரு நமக்கு தானாக கிடைப்பார். நீ எந்த வழியில் போகணும்னு நினைக்கிறையோ அப்போ அந்த வழியில் போகிறதுக்கு இறைவன் உனக்கு குருவை தானாக அமைத்து கொடுப்பார். உங்கள் குருவாக தட்சிணாமூர்த்தியை கொள்ளுங்கள், ஹயக்ரீவரை கொள்ளுங்கள், உங்கள் இஷ்ட தெய்வத்தை குருவாக கொள்ளுங்கள். அந்த வழிபாடு உங்களை நல்வழியை காட்டும். நல்ல குருவை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார். திருமூலர் சொன்னது போல குருவை நேர்த்தால் நமக்கு தெளிவு வர வேண்டும், குழப்பம் வரக்கூடாது. உங்களுடைய இஷ்ட தெய்வமே உங்களுக்கு குரு, தாய் தந்தையே உங்களுக்கு குரு. இப்படி அருகிலேயே குருவை வைத்துக்கிட்டு நாம் ஏன் ஒரு குருவை தேடி அலையணும்? குரு நமக்கு தானாக கிடைப்பார். இல்லறத்தில் இருந்தாலும் சரி, துறவரத்தில் இருந்தாலும் சரி, நல்ல நினைவுகள், தர்மார்த்த காரியங்கள், எண்ணங்கள், சிதையாத ஒரு அழகான வழிபாடு, இவைகள் நம்ம முன்னேறி செல்ல அனுமதிக்கும். அதோடு நல்ல வழியை காட்ட குருவை இறைவனே அமைத்து கொடுப்பார். எத்தனையோ குருமார்கள் அடையாளம் தெரியாமல் இருக்கின்றார்கள். எந்தவித ஆர்ப்பாட்டமும் எந்தவித ஆடம்பரமும் இல்லாத குருமார்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களை ஆண்டவன் உங்களுக்கு அழகாக வழிகாட்டுவான். நாம் செய்ய வேண்டியது நம் இயல்பாடுகளை, செயல்பாடுகளை நல்வழியை நடத்தினால் தானாகவே நமக்கு குரு கிடைப்பார். குருவந்தனம் வாழ்க்கையின் நல்ல வழியில் கொண்டு செல்லும். எப்படி அருமையான ஒரு சிந்தனையோடு இந்த சிந்தனையை முழிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.